ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப சுவையான முட்டை சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகும். இந்த டேஸ்டான முட்டை சுக்கா செய்ய நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம்ப்பா. இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. புதுவிதமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ 6 முட்டைகளையும் மொத்தமாக நான் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான சால்ட்டு, சிறிதளவு மஞ்சள் பொடி, சிறிதளவு மிளகு பொடி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. முட்டையை நம்ம ஆவியில் வேக வச்சு கட் பண்ணி தான் இந்த கிரேவி வந்து பண்ண போகிறோம். அதனால் எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறோமோ அதில் கொஞ்சம் ஆயில் தடவிக்கலாம். நான் டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான பாத்திரத்தில் ஆயில் தடவிட்டு நீங்கள் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் மொத்தமாக சேர்த்துடுங்க. மொத்தமாக சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை வேக வச்சு எடுக்கணும். இது ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். ஒரு அடி கனமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் வச்சு மேலே வந்து நம்ம பீட் பண்ண முட்டையை வச்சுடுங்க. உள்ளே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, மேலே ஒரு தட்டு போட்டு மூடுங்க. அப்போ தான் சரியான முறையில் வேகும். இது உடனேலாம் வெந்துடாது, ஒரு 15 நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக. 15 நிமிஷம் வேக விட்டுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக பொங்கி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது வெந்துருச்சான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்ப்பா. ஐஸ் குச்சி தான் நான் வச்சு செக் பண்ணுறேன். நீங்கள் ஸ்பூன் கூட வச்சு செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, ஒட்டாமல் இருக்குது. இப்போ இதை எடுத்து நான் தனியாக வச்சிடுறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சுற்றிலும் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு இதை கவுத்து விட்டோன்னா அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள் வந்துடுச்சு. இதை வந்து கட் பண்ணிக்கலாம்ப்பா. எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கு, அதனால தான் வாய்ஸ் எப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம், பெரிய சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான்ப்பா. உங்கள் விருப்பம் போல் அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் இதில் வந்து சேர்க்க போகிறேன். ஒரு பவுல் நிறைய ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா பழமான தக்காளியாக ஒரு 3 பழங்களை, பெரிய பழங்களை எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. ஒரு 3 பழங்கள் தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன்ப்பா. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூன் தான். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த முட்டையெல்லாம் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா பொடிகள் சேர்க்கணும். சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க.
எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியில் இருக்கிற அந்த ஈரப்பதமே போதும், தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். முட்டையை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதில் இப்போ சேர்த்துட்றேன். கிரேவி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த முட்டையை இதில் சேர்த்துருவோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுட்டு எடுத்து பரிமாறிக்கலாம். சுட சுட சாதத்தோடு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. Thanks for.